காற்று சுழற்சி குமரிக்கடல் பகுதியில ஒரே இடத்துல மையம் கொண்டு ஆஹ் மையம் கொண்டதன் காரணமாக அந்த வடகிழக்கு காற்று குவிதல், ஈரப்பதம் மிகுந்த வடகிழக்கு காற்று குவிதல் தென்கோடி மாவட்டங்கள் மீது விழத் தொடங்கியது. இதன் விளைவாக தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆஹ் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக அதீத மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. இதுல அதிக அதிகபட்சமாக தூத்துக்குடி மாவட்டத்தின் ஆஹ் குலசேகரப்பட்டினத்துல வந்து ஆஹ் தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று சுழற்சி ஒரே இடத்துல நிலை கொண்டு அந்த ஈரப்பதம் மிகுந்த அடர் மேக குவியல்கள் ஒரே பகுதிகளில் விழ தொடங்கியது. எப்படி நம்ம மிக்ஜம் புயல் சென்னைக்கு அருகே நிலை கொண்டு ஆஹ் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் அதீத மழைப்பொழிவு கொடுத்ததோ அதே போன்ற ஒரு நிகழ்வு தான் ஆஹ் கன்னியாகுமரி பகுதிகளிலையும் ஏற்பட்டிருக்கு. ஆனா மழைப்பொழிவு பாத்தீங்கன்னா சென்னையை விட இரண்டு மடங்கு அதிகமாக மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. வரலாறு காணாத அளவிற்கு தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில மிக்ஜம் நிலை கொண்டதை விட இந்த காற்று சுழற்சி கிட்டத்தட்ட முப்பது மணி நேரம் குமரிக்கடல் பகுதிகளிலேயே நிலை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் காற்று குவிதல் விழுந்ததன் காரணமா ஈரப்பதம் தொடர்ந்து அதிகரித்து ஒரு வரலாறு காணாத ஒரு பேரிடர் மழைப்பொழிவாக மாறிவிட்டது.
ஆனால் இப்போ இந்த மழை இது இன்னும் எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும்? ஏன்னா நான்கு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு. இந்த மழை குறைஞ்சிச்சுன்னா பல இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் நிறைய கிராமங்களே துண்டிக்கப்பட்டிருக்கு. தெருக்கள்ல ஆறு போல தண்ணி ஓடிட்டு இருக்கிற காட்சியும் பார்க்க முடிகிறது. இது இன்னும் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா? எப்போ முற்றிலுமாக மழையானது நிற்பதற்கு வாய்ப்பு இருக்கு?
அதாவது காற்று சுழற்சி தற்போது வலுவிழக்க தொடங்கி இருக்கு. வலுவிழந்து மேற்கு நோக்கி நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா அடுத்த ஒரு எட்டு மணி நேரத்திற்கு திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கன மிக கனமழை தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நாளை காலை முதலே தென்கோடி மாவட்டங்கள்ல பரவலாக மழை வந்து படிப்படியாக குறைய தொடங்கிவிடும். அடுத்த இரண்டு மூன்று நாட்கள் கன மிக கனமழைக்கான வாய்ப்புகள் தென் மாவட்டங்கள்ல குறைவு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மள்ட்ட இருக்க உபகரணங்கள், வசதிகள் சரியாக இருக்கு. கணினி சார்ந்த தரவுகள், ஐரோப்பிய தரவுகள், அதே போல அமெரிக்க தரவுகள், அனைத்து விதமான தரவுகளுமே இன்றைய காலகட்டத்துல நம்ம கைக்கு கிடைக்கிறது. இதே சமயத்துல நமக்கு கிடை இன்னும் வந்து மெருகேற்ற வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேடார். கண்டிப்பா தென் மாவட்டங்களுக்கு ஒரு ரேடார் வேண்டும். குறிப்பாக மதுரை பகுதியில ஒரு ரேடார் அமைக்கும் பட்சத்துல அது தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் கடலோர பகுதிகளுக்கு ஆஹ் கடலோர பகுதிகளில் பெய்யக்கூடிய நிகழ்நேர மழைப்பொழிவை நம்ம வந்து கணிப்பதற்கு ஒரு இயல்பாக ஒரு எளிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் வானிலை மையம் அமைச்சர் தெரிவித்தது என்னன்னா, வானிலை மையம் முன்பே தெரிவிச்சிருக்கலாம்னு. அது உண்மை, நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. குறிப்பாக அரசு பொறுத்தளவுக்கு வானிலை மையத்திலிருந்து வரக்கூடிய தகவலின் அடிப்படையில தான் அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க முடியும். வானிலை மையத்தை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம், நேற்று டிசம்பர் பதினேழாம் தேதி பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு கொடுத்த அறிக்கையில பாத்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுக்குறாங்க தென் மாவட்டங்களுக்கு, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு. இது மூன்று மணி அளவுல ரெட் அலர்ட்டாக மாற்றப்படுது. ஆனா மூன்று மணிக்கு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதிகளில் இருபத்தோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகிட்டு, அதாவது மழைப்பொழிவு தொடங்கி காலை முதல் பெய்து கொண்டிருக்கும் போது ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க, அதீத எச்சரிக்கை கொடுக்கும் போது அரசுக்கு எந்த எந்த வகையில நேரம் இருக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுப்பதற்கு? அதே போல வானிலை மையத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு தோராயமாக கடைசி நேரத்துல வந்து ரெட் அலர்ட் அப்படின்னு அறிவித்துட்டு போறது அப்படிங்கிறது சரியான ஒரு இதாக சரியானதாக அமைவா அமையுமா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொரு நிகழ்வுமே ஒவ்வொரு விதம். இப்ப மிக்ஜம் புயல் இந்த காற்று சுழற்சியில மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும், எவ்வளவு நேரம் நீடித்து மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது, எந்தெந்த பகுதிகளில் எதிர்பார்க்கப்படுகிறது, எவ்வளவு தீவிரமாக எதிர்பார்க்கப்படுகிறது, இது போன்ற விவரங்களை தெளிவாக அவர்கள் குறிப்பிடணும். குறைந்தது ஒரு இரண்டு நாட்கள் முன்னதாகவே அவர்கள் குறிப்பிடும் பட்சத்துலதான் அரசு சார்புல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க முடியும். இது இரண்டு இரண்டாவது முறையாக இந்த ஆண்டே நடந்திருக்கு. மிக்ஜம் புயல் சென்னைக்கு அருகே நிலை கொண்டிருக்கும் போது டிசம்பர் நான்காம் தேதி சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல ரெட் அலர்ட் திரும்பி வாங்கினாங்க. அதாவது தொடர்ந்து மழை பெய்திட்டு இருக்கு, அப்போ போய் ரெட் அலர்ட்டை திரும்பி வாங்கினாங்க. நேற்றைய தினம் அதிக கனமழை பெய்த பிறகு ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அரசு எப்படி வந்து முன்னெச்சரிக்கை எடுக்கும் அந்த வானிலை மையத்தின் அதி அறிவிப்பை பொறுத்து?
இன்னொரு கேள்வி வருது திரு ஹேமச்சந்திரன், இது ஒரு மேக வெடிப்பும் நடக்கலை, புயல் சின்னமும் உருவாகலை, ஒரு வானிலை அதிசயம், ஒரு மாற்றம் நடந்திருக்கு, அந்த மாற்றம் எங்களுக்கே தெரியல அப்படியெல்லாம் வானிலை ஆய்வு மையத்திலிருந்து சொல்றாங்க. இந்த கீழடுக்கு சுழற்சியினால் எப்படி மழை பெய்து, வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தான் சொல்றாங்க, அது கொஞ்சம் விரிவாக சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் புரியுது, ஒரு புரிதலுக்காக.
அதாவது காற்று சுழற்சி குமரிக்கடல் பகுதியில நிலை கொண்டது. இந்த காற்று சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில உருவானது. மிகவும் மெதுவாக தான் நகர்ந்து வந்தது கடந்த நான்கு நாட்களாகவே. இலங்கையை விட்டு நகர்ந்து குமரிக்கடல் பகுதிக்கு வரவே கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரம் எடுத்துக்கொண்டது. நேற்று அதிகாலை நேரத்துல குமரிக்கடல் பகுதியில வந்து மையம் கொண்டது. காற்று சுழற்சி குமரிக்கடல்ல இருக்கும்போது அந்த காற்று சுழற்சியிலிருந்து வடகிழக்கு காற்று குவிதல் அப்படிங்கிறது தென்கோடி மாவட்டங்கள்ல விழுந்தது. அந்த ஈரப்பதம் மிகுந்த வடகிழக்கு காற்று குவிதல் தென்கோடி மாவட்டங்கள்ல விழுந்ததாலும் அந்த நிலநடுக்கோட்டு மேற்கு காற்று இந்த காற்று சுழற்சி நோக்கி வந்ததன் காரணமாகவும் அதீதமான ஈரப்பதம் தென் மாவட்டங்கள்ல விழுந்தது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியும் இந்த அதீத மழைக்கு ஒரு மேலும் ஒரு காரணமாக அமைந்தது. நகராமல் இருக்கக்கூடிய சலனங்கள் அனைத்துமே, அது புயலாக இருக்கட்டும் அல்லது தாழ்வு பகுதியாக இருக்கட்டும், ஒரு இடத்துல மையம் கொள்ளுது, அதுவும் கடலுக்கு அருகே மையம் கொள்ளுது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு அதீத மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. இது கடந்த காலத்திலையும் நிகழ்ந்திருக்கு, தற்போதும் வந்து நிகழ்ந்திருக்கு. இதை கணினி சார்ந்த தரவுகள் கிட்டத்தட்ட இரண்டு நாட்களுக்கு முன்பே எண்பது முதல் நூறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை வந்து ஆஹ் காண்பித்தது. அப்படி இருக்கும் பட்சத்துல முன்கூட்டியே இந்த ரெட் அலர்ட் போன்ற எச்சரிக்கைகள் முன்கூட்டியே விடுக்கப்பட்டிருந்தால் மக்கள் வந்து எச்சரிக்கையா இருந்திருப்பாங்க. ஒரு ஆஹ் சுற்றுலா செல்லக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், நீர்வீழ்ச்சிகள்ல கூட நேற்றைய தினம் மக்கள் இருந்தாங்க. இந்த அளவுக்கு மழை பெய்ய போகுது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை முன்பே கிடைத்திருந்தால் அது போன்ற சூழல்கள்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கும். இது தொடர்ந்து
இப்ப தொடர்ந்து தொடர்ந்து தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான காலகட்டம் டூரேஷன் எதுவும் இருக்கா? இவ்வளோ இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு, இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு இல்லை தொடர்ந்து பெய்யும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் ஒரு கணிக்கப்பட்டிருக்கா எதுவும்?
அதாவது இந்த அதீத மழைப்பொழிவை எடுத்துக்கொண்டால் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்துல ஆறு மணி நேரத்துல நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவானது. அதற்கான காரணமும் ஒரு காற்று காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து நாகைக்கு அருகே நிலை கொண்டதுதான். அந்த கடந்த வருடம் அது பேசும் பொருளாக ஆகல. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் மிக்ஜம் புயலினால அதீத மழைப்பொழிவு பதிவானது. இப்போது ஒரு காற்று சுழற்சினால் பதிவாயிருக்கு. வரக்கூடிய ஆண்டுகள்லையும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களும் மேற்கு தொடர் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களும் இது போன்ற ஒரு நிகழ்வுகள் வரும்போது வந்து நிகழ்வுகள் வரும்போது அதீத மழைப்பொழிவை குறுகிய காலத்துல பெருமழை பொழிவை சந்திப்பதற்கு தயாராக வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இது வரக்கூடிய வருடங்கள்லையுமே தொடரும்.